امين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا اللهم <سؤال> يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة برحمتك يا الرحمن الرحيم اللهم اكفنا بحلالك وان حرامك واغننا بفضلك من سواك اللهم تهير قلوبنا عن غيرك ونفير قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن كربي الله ناقم يا الله نعقل عرندم ريامنم بريا

வேண்டியவர்களாக இனிமே தப்பே செய்யக்கூடாது என்ற நோக்கத்திலே உன் பாவம் பாவ மன்னிப்பு கேட்கின்றோம் யா அல்லா இதற்கு பிறகு அந்த தவறின் பக்கம் திரும்பாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானை நாங்கள் அறியாமல் பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லா சிறிய பெரிய பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ் அதை அத்தனை அத்தனை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் தெரிந்தே பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ் அதை விட்டெல்லாம் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களை பெற்றெடுத்த

ரஹ்மானே அவர்கள் அவர்கள் நீண்ட ஆயில் வாழ்ந்து அதுவும் உன்னுடைய பாதையிலே உன்னை வணங்கி வாழக்கூடிய உன்னை நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லா யா அல்லா எங்களுக்காக நேரம் முழுவதும் ஒதுக்குகின்றார்களா அல்லா யாரா இந்த மதர் சாதிகளுடைய செய்வாயாக உஸ்தாதுமார்கள் எல்லா விஷயத்தையும் எங்களுக்காக அர்ப்பணம் யா அல்லா வர வேண்டும் என்று முயற்சி அவர்கள் எந்த அளவிற்கு அவர்களுடைய பணியின் பொருட்டினால் அவர்களுடைய தியாகத்தின் பொருட்டினால் எங்களை உயர்த்தி விடியா அல்லா அவர்களுடைய கண் குளிரும்படி எங்களை ஆக்கிவிடியா அல்லா அவர்கள் பெயர் சொல்லக்கூடிய மாணவர்களாக எங்களை ஆக்கிவிடியா யா ரஹ்மானே நாங்கள் எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கின்றோம் எங்களுடைய தவறின் காரணமாக எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கை தடை செஞ்சிடாதயா அல்லா யா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களை யாராலையும் மன்னிக்க முடியாதயா அல்லா லா ஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லா யா அல்லா நன்மை செய்வதற்கும் எங்கள்கிட்ட சக்தி இல்லையா அல்லா யா அல்லா தீமையை விட்டு தவிர்த்திருக்கிறதுக்கும் எங்கள்கிட்ட சத்தம் இல்லையா அல்லா யா அல்லா நாங்கள் உன்னிடத்திலே திரும்புகின்றோம் யா அல்லா உன்னிடத்திலே உதவி கேட்கின்றோம் யா அல்லா யா அல்லா எங்களை அனைத்து விஷயங்களை விட்டும் பாதுகாத்திருவிடையா அல்லா பெருமானார் செல்லே செல்லுமா அவங்க எங்களுக்கு நல்லவென்று சொன்னார்களோ எந்த விஷயத்த என்று கேட்டார்களோ அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கும் தந்திரியா ரஹ்மானே எங்க பெருமானார் செல்லம் அவங்க எந்த விஷயத்தீமை எந்த விஷயத்தை விட்டு ஒன்னிடத்திலே பாதுகாவர் தேடுகிறார்களோ அந்த விஷயத்தை விட்டு எங்களையும் பாதுகாத்து அல்லா யா நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா எது ஒழுங்கு எது தீமை என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா எங்களை நேர்மிலைய

இருக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக நாங்கள் விரும்பிய விரும்பாமலோ உன்னுடைய பணியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்ல உன்னுடைய கண் பார்வையில வாழக்கூடிய பாக்கியத்தை தந்திரிடாகலாம் யா ரஹ்மானே நாங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி நாங்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி எந்த நிலையிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக அல்ல யா ரஹ்மானே தக்குவாயின் இரையச்சத்தை திருவாயாக அல்ல பெருமானார் சொல்லலா அலே சிலம் அவங்க சஹாபாக்களுக்கு எதை உறுதியாக நிற்க வைத்தார்களோ மனதிலே அப்படிப்பட்ட தக்குவாக எங்களுக்கும் தந்துவிடியா அல்லா அல்லாஹ் ரஹ்மானே சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ சகாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டி உன்னிடத்திலே பொருத்தத்தை பெற்றார்களோ அப்படி வாழ்ந்து அப்படியே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்ல யா லா பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா அல்லா ரஹ்மானே பெருமானார் சொல்லுமா அலே சொல்லும் அவங்கள ஒரு கூட நாங்கள் பார்த்ததில்ல யா அல்லா யா நாங்கள் நாவினால அவர்களை புகழ மட்டும்தான் யா இல்ல செய்யறோம் மனசிலால அவங்கள புகழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா அவர்களுடைய புகழ் புகழ்ந்து அவர்களும் மனது எங்களை கொண்டு சந்தோஷம் அடைகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் பெருமானோர் சொன்னாலே சொல்லுவோம் உங்களை கனவிலோ நிலவிலோ ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லாஹ எங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ ஒவ்வொரு வருடமும் ஹாஜிமார்கள் செல்லும் செல்லும்பொழுது ஆவலாக இருக்குமே யா அல்லாஹ் எங்களையும் உன்னுடைய ஹஜ்ஜிற்கு அழைப்பாக அழைத்து விடியா அல்லாஹ் இருந்தாளையாக அழைத்து விடியா அல்லா வந்து அவர்களுடைய பதிலை நேரடியாக காணக்கூடிய பாக்கியத்தை எங்களுடைய வீடுகளிலே பல கஷ்டங்கள் இருக்கின்றது இருக்கின்றது போக்கிவிட கடன் எல்லும் தொல்லையை போக்கு விடியா கடன் இல்லாத வாழ்வு வாழ்க்கையைத் தருவாயாக சோதனை எல்லாம் ஏற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக பொறுமையை காக்கக்கூடிய கொடிய விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடலாம் ரஹ்மானே எதையெல்லாம் நீ ஹராம் என்று தடுத்திருக்கின்றாயோ அது விட்டு எல்லாம் நாங்கள் தவிரக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக ரஹ்மானே எதையெல்லாம் நீ செய்ய சொல்லிருக்கின்றாயோ எல்லாம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையெல்லாம் ரே நாங்கள் மூடிய தருணத்திலே களி ரசூலுல்லாஹ் என்ற அவங்க எங்களுக்கு நேரடியாக சொல்லிக் கொடுத்து அதை சொல்லி நாங்கள் மரணிக்க கூடிய பாக்கியாக மூத்தி திருவாயாக விட்டு எங்களை பாதுகாத்து விடுயா அல்லா யா லஹ்மானே திடீர் மரணத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ் யா லாய் ரஹ்மானே திடீர் மரணத்தை விட்டு பாதுகாத்து Ya Allah! <laughs> ரஹ்மானே உன்னை விட்டால் நாங்கள் திரும்புவதற்கு இடமில்லையா அல்லா யா லாய் ரஹ்மானே உன்னுடைய பார்வையிலே உன்னுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம் யா அல்லா உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது பார்ப்பாயாக யா யா அல்ல ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலும் மன்னிக்க முடியாது யா யா நாங்கள் உன்னுடைய அடியார்கள் எங்களை இயக்க முடியும் உன்னால் மட்டும்தான் எங்களை மன்னிக்கவும் முடியும் ரஹ்மானே தௌபா செய்தவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றோம் யா தவறுகளை விட்டு திரும்பக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹமானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவினங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா நஷ்டத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்ல தேவையில்லாத செலவினங்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னை அறிய வேண்டும் உன்னை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானார் சொல்லலே செல்லும் அவங்க எதை எங்களுக்கு போதித்தார்களோ அதை எல்லாம் கற்று வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லா உன்னை பற்றி முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் அல்லா ரஹ்மானே நாங்கள் ஏழு வருடத்திற்கு பின்னால் ஆழி முடித்து செல்லும் பொழுது முழுமையாக யார் மரசுத்து அன்பியா என்று பெருமானார் சொல்லி காட்டும் அந்த ஆழிமாக முழுமையான ஆழிமாக செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா அதனுடனே உன்னுடைய குரானே இதயத்தில் சுமக்கும் எங்களை ஆக்கி விளையா அல்லா அல்லாஹ் ரஹ்மானே எல்லா விஷயத்தையும் எங்களுடைய விருப்பத்தோடு கிளாஸோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாது மகளிடத்தில் துவா பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாய்

நாளை கபூரிலும் நாளை மறுமையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வைத்துவிடிய அல்லா ரஹ்மானே எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களையும் மணித்து விடியா அல்லா யார் அவர்களுடைய சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விட உலக முஸ்லீம்களுடைய விடியா அல்லா யார் யாரெல்லாம் இதற்கு முன் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய பூஞ்சோலையாக ஆக்கி விடியா அல்ல கண் பார்வையிருக்கும் வரை விசாலமாக ஆக்கி விடியா அல்ல யா அல்லாஹ் நாங்களும் ஒரு நாள் கபருக்குள் வருவோம் யா அல்லாஹ் யா ல்லா எங்களுடைய கபரையும் விசாலமாக விடியா அல்லா பெருமானார் சொல்லுவாங்களே செல்லுமாங்க அவர்கள் எதை கற்று கொடுத்தார்களோ அதை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக அல்லா கபரிலே

تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا وبحق سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار آمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين